திருக்கார்த்திகை தீபத் திருநாள் டிசம்பர் மூன்றாம் தேதியா அல்லது டிசம்பர் நான்காம் தேதியா? கார்த்திகை மாதத்தில் அனைவரும் கொண்டாடப்படும் ஒரு திருநாளாக கார்த்திகை தீபத் திருநாள் கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளித்த இந்த நாளில் நம்முடைய வீடுகளில் ஏற்றும் விளக்கின் ஜோதியில் சிவபெருமானை எழுந்தருள செய்து அவரின் அருளை பெறுவதற்காக வழிபடும் திருநாள் இதுவாகும். இந்த ஆண்டு எந்த நாளில் திருக்கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு சிவபெருமான் அடிமுடி காண முடியாத அண்ணாமலையராக ஜோதி பிளம்பாக காட்சி அளித்த நாளேயே திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நாளையே திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுவது வழக்கம். ஆனால் சில ஆண்டுகளில் பௌர்ணமி திதி ஒரு நாள் முன்போ அல்லது பின்னதாகவோ வருவதுண்டு. இப்படி வரும்போது எந்த நாளை திருக்கார்த்திகை தீப திருநாளாக எடுத்துக்கொண்டு விளக்கேற்ற வேண்டும், எந்த நாளில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்ற குழப்பம் அனைவருக்கும் வரும். இந்த ஆண்டு கிருத்திகை தீப திருவிழா டிசம்பர் மூன்றாம் தேதி வருகிறது. அன்றைய தினம் மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை பரணி தீபம் உள்ளது. அதற்கு பிறகுதான் கிருத்திகை நட்சத்திரம் துவங்குகிறது. டிசம்பர் நான்காம் தேதி மாலை மூன்று எட்டு வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதே சமயம் டிசம்பர் நான்காம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. டிசம்பர் ஐந்தாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. இதனால் டிசம்பர் மூன்றாம் தேதி, டிசம்பர் நான்காம் தேதி இவை இரண்டில் எந்த நாளில் பரணி தீபமும் எந்த நாளில் திருக்கார்த்திகை தீபமும் ஏற்ற வேண்டும் என்ற குழப்பம் அனைவருக்கும் வந்துவிட்டது. கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபமும் கிருத்திகை நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகை தீபமும் ஏற்ற வேண்டும் என்ற முறை உள்ளது. அப்படி பார்த்தால் டிசம்பர் மூன்றாம் தேதி மாலையில்தான் கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. டிசம்பர் நான்காம் தேதி மாலை நேரத்தில் பௌர்ணமி திதி இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் பகல் மூன்று எட்டு மணிக்கே நிறைவடைந்து விடுகிறது. ஆனால் கார்த்திகை மகா தீபம் மாலை ஆறு மணிக்கு பிறகுதான் ஏற்றப்பட வேண்டும். இதன் அடிப்படையில் மாலை நேரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் உள்ள நாளான டிசம்பர் மூன்றாம் தேதியை தான் திருக்கார்த்திகை தீப திருநாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடுகளில் டிசம்பர் மூன்றாம் தேதியன்று யமதர்ம ராஜாவை வேண்டி நம்முடைய முன்னோர்கள் முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக பரணி தீபமும், டிசம்பர் நான்காம் தேதியன்று சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக திருக்கார்த்திகை தீபமும், டிசம்பர் ஐந்தாம் தேதி பெருமாளின் அருளை பெற பாஞ்சராத்திர தீபமும் ஏற்ற வேண்டும். அதே சமயம் திருவண்ணாமலையில் டிசம்பர் மூன்றாம் தேதியன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். ஏகன் அநேகன் தத்துவத்தை சிறப்பிக்கும் வகையில் முதலில் ஒரு தீபத்தில் இருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்பட்டு பிறகு அவை அனைத்தும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக ஏற்றப்படும் இறைவன் ஒருவனே, அவன் பஞ்ச பூதங்களின் வடிவில் எங்கும் நிறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்தவே இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த விளக்கிலிருந்து ஏற்றப்படும் ஜோதிதான் டிசம்பர் மூன்றாம் தேதியன்று மாலை அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் தந்த அடுத்த வினாடி அண்ணாமலையின் மலை உச்சியில் மகா தீபமாக ஏற்றப்படும். மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவை போல் அந்த ஜோதியின் வடிவமாக சிவபெருமான் நமக்கு காட்சி தருகிறார் என்பதுதான் இதன் அர்த்தம்.
இந்த மகா தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள் மலை உச்சியில் எரிந்து கொண்டே இருக்கும். திருவண்ணாமலையில் மட்டுமின்றி இருபது கிலோமீட்டர் சுற்றளவிலிருந்தும் இந்த மகா தீபத்தை தரிசிக்க முடியும். திருவண்ணாமலையில் கார்த்திகை பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் டிசம்பர் நான்காம் தேதி தான் செல்ல வேண்டும். திருவண்ணாமலையில் கார்த்திகை பௌர்ணமி கிரிவலம் செல்வதன் மூலம் சிவனருள், பெருமாள் அருள், உடல் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி கிடைக்கும்.